நமச்சிவாய் ஜெய்வரகி ஜெய ஜெயவரஹி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே சனி பகவான் பக்ரம் பொதுவாக இந்த சனிப்பயிற்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பாக இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்தது சனி பகவான் கும்பத்ராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க நிறைய பேர் சொன்னாங்க இது சனிப்பயிற்சியே கிடையாது வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனிப்பெயர்ச்சி திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி தான் சரியானது அப்படின்லாம் இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட அது நிறைய நடந்தது அது நமக்கு தேவையில்லை பாருங்கள் இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போது சனிப்பயிற்சி நடந்ததோ சனி பகவான் எப்போது மீனராசிக்கு வந்தாரோ அந்த உட்காந்த நாளில் இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கழகங்கள் நிறைய போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவு யுத்தங்கள் இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம் அப்போ உண்மையிலேயே இந்த சனி பேச்சு ஆக்டிவேட் ஆகலை திருக்கணித பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதுனாலும் இருந்திருக்கணும் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராரு ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அட்டாக் பண்ணுறாங்க பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க சரி அது அப்படியே கொஞ்சம் அடங்குச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனிப்பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும் அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாசம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம் நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு அதனால பதினாலாம் தேதி உதயம் ஆகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஒரு பெரும் மூச்சு விட்டுக்கலாம் அப்ப அப்படி ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அதை போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும் ட்ரேடிங் எப்படி இருக்கும் ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் வீண் அதாவது அல்லது அந்த தொந்தரவுகள் சனி பகவானால் வந்த கஷ்டங்கள் ஒரு போட்டி பொறாமைகள் சண்ட சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இப்போ புதுசா உருவாகி இருக்கு சாமி நீங்க சொல்றது கரெக்டு எனக்கு இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு மனசுக்கு இப்போ தோணுது ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது நம்புறதே இல்லை அலட்சியமா இருந்தேன் நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம் ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளிகிறார் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்கள் எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ் பெரிய லீவு நல்லது நடக்க போகுது இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில வரப்போகிறோம் எவ்வளவு சீக்கிரமா உங்களை கேட்காம இந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் தண்டனைகள்லேருந்து தப்பிக்கலாம் அல்லது பெரிய கஷ்டத்துலேருந்து தப்பிக்கலாம் கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம் இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே சனி பகவான் வக்ரம் நீண்ட நாட்களுக்கு பிறகு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு தொழில் அமைப்புகள் பிசினஸ் எல்லாம் இப்பதான் சிறப்பாக இருக்கு நான் சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது மிதுன ராசி என்பர்கள் என்னுடைய கிளைண்ட்ஸ் வச்சு நான் சொல்கிறேன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு ரன் பண்ணக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க எத்தனையோ மிதனராசி என்பர்கள் நம்மகிட்ட கிளைண்ட்ஸ் ரெகுலர் கிளைண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா அப்போ அவங்களெல்லாம் நாம் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு நாற்பது சதவிகித ராசி அன்பர்களுக்கு இந்த பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது தொழிலில் நல்லா முன்னேற்றி வந்துருக்காங்க கடந்த காலங்களில் அவங்கப்பட்ட கஷ்டங்கள் இழப்புகள் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டேன் சாமி மொத்த காசும் போச்சு சேர்த்து வச்சிருந்த காசெல்லாம் போச்சு அது இல்லாமல் நான் பத்து லட்ச ரூபா கடன் இருக்கு ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்குன்னு சொல்கிறவங்களாம் என்கிட்ட இருக்காங்க அப்புறம் நம்ம இடத்துல வந்து வாராகி இடத்துல வந்து அன்னை வாராகியின் துணை கொண்டு அவங்க அடுத்தடுத்து ஏதேனும் வழிபாடுகள் செய்து பரிகாரங்களாக செஞ்சு இப்போ ஈக்குவல் நார்மல் பொசிஷனுக்கு வந்திருப்பாங்க அப்போ மிதுன ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே முற்காலத்தில் நிச்சயமாக கடந்த காலங்களில் பெரிய இழப்புகளை எல்லாம் சந்தித்தவர்கள் ஆனால் இப்போ ரெண்டு மூணு மாதமாக பரவாயில்லை இந்த சித்திரை பிறந்ததுக்கு பிறகு ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு படிப்படியாக படிப்படியாக முதலராசி என்பர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து வருகிறார்கள் அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த சந்தோஷங்களுக்கு ஏற்ப அந்த அடியெடுத்து வைக்கக்கூடிய தருணம் இது எதனால் நிகழ்ந்ததுன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய பார் பத்தில் நிச்சயமாக ஒரு அசுப கிரகம் இருக்க வேண்டும் அது ராகு எதுவாக இருந்துட்டால் அவங்க அந்த தொழிலில் கட்டி பறப்பாங்க ராகுவாக இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கையிலே பிடிக்க முடியாது இல்லீகல் பிஸ்னஸாக வரும் கேது இருந்தால் நேர்மையான பிஸ்னஸாக வரும் மறைமுகமான தொழில் செய்ய மாட்டாங்க அல்லது தர்மத்துக்கு எதிராக வரக்கூடிய வருமானத்தை இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்போ மிதுன ராசி என்பர்களே உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் வந்த சனி பகவான் குருவுடைய வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மிதுன ராசி என்பவர்களுக்கு பிஸ்னஸில் லைஃப்பில் ஒரு லைனில் சிங்கிள் லைனில் சொல்லணும்னா சிங்கிள் வேர்டில் சொல்லணும்னா உங்கள் லைஃப் அடுத்த அடுத்த அடுத்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்து கொண்டே வருகிறது அப்போ இந்த கால சூழ்நிலையில் அடையக்கூடிய சனி பகவான் அடையக்கூடிய வக்ரம் பொதுவா இது இந்த சனி வக்ரம் மிதனராசி என்பர்கள் யாருக்கு உதவும் அப்படின்னா இயற்கையிலேயே உங்க பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரம் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா அவங்களுக்கெல்லாம் இது யோகமான காலம் உங்க பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரம் அப்படின்னு இருக்குமே ஆனால் அவங்களுக்கு இது யோகமான காலம் அவங்களாம் ஜெயிக்கிறதுக்குன்னு கடவுள் வந்து ஒரு பீரியடத்தை கொடுப்பாரு டைம் அவுட் கொடுப்பார் அதுதான் இந்த அஞ்சு மாச காலம் அப்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி என்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மெயினாக செய்தொழில் உங்க பிசினஸ்ல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கடன் சுமைகளாக இருக்கலாம் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் கோர்ட்டு கேஸாக வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் உங்கள் பணத்தை தள்ளி நின்று வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு மனசு புழுங்கிட்டு இருக்கலாம் கொஞ்சம் பணம் அங்கே இருக்கே கவலையாக இருக்கலாம் படுத்தா தூக்கம் வரல நினச்சி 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 நான் புழுங்குறேன் சாமி அப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன் முட்டாள்தனம் பண்ணிட்டேன் எப்படி தான் கொடுத்தனே எனக்கே தெரியல ஏமாந்துட்டேன் இந்த மாதிரியெல்லாம் தொழில் செய்யக்கூடிய பிசினஸ்ல கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே அடுத்த ஐந்து மாதங்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய கால நேரம் கொடுத்த பணங்காசுகள் திரும்பும் ஏமாற்றங்கள் வெற்றிகளை மாற்றி கொடுக்கும் உங்களுக்கான வருமானம் அதிகரிக்கும் அதே சமயத்தில் வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலை செய்கிற இடத்துல வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜாப் சேஞ்சிங் கம்பெனி மாறுவது இடம் மாறுவது வேற கம்பெனிக்கு மாறுவது அந்த மாதிரி என்ன ஜாப் சேஞ்சஸ் அதெல்லாம் நடக்கக்கூடிய காலம் அப்போ தொழில் அமைப்புகளிலும் வேலை வாய்ப்புகளிலும் இடமாற்றங்கள் நடைபெறக்கூடிய காலம் அப்போ ஆனால் ஒரு விஷயம் இருக்கு அப்போ பிஸ்னஸும் ஜாபும் நல்லா இருக்கும் ஆனால் குடும்பம் இருக்கு பார்த்தீங்களா அந்த இடத்துல வெளியில் தெரியாத ஒரு கஷ்டமாக இருக்கும் ஒரு சில இடங்களில் செய்வினை கோளாறுகள் ஏன்னா பற்ற வக்ரம் அடையக்கூடிய சனி செய்வினை இது வந்து நம்ம பெரிய பெரிய கம்பெனிகளில் கூட நாம் இதை பார்க்குறோம் போட்டி பொறாமைகளை செஞ்சிடறாங்க இடதோஷங்கள் அமைஞ்சு போய்டுது நிறைய ஒரு பத்து பேர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த இடமே சூழ்நிலையே மாறுது இதெல்லாம் அந்த இடதோஷத்தை குறிக்கும் அந்த மாதிரி இடதோஷங்கள் இருந்திருக்குமே ஆனால் அது செய்வினை கோளாறுகள் அடிபடுவது விபத்துக்கள் ஏற்படுவது புரியுதுங்களா அடிபடுறது விபத்துக்கள் ஏற்படுவது இது எல்லாமே சனி பகவானால் வரக்கூடிய இருட்டுன்னு சொல்லக்கூடிய தாக்கம் நமக்கு யாராவது எதாவது செஞ்சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு மனசு கஷ்டம் அது இருக்கோ இல்லையோ அந்த காரணியில இந்த சனி வக்ரம் முடிகிறவர்கள் அந்த எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கும் இல்லை கரெக்ட் தான் சாமி நீங்க சொல்றது எனக்கு இன்னார் தான் செஞ்சுருக்காங்க எனக்கே தெரியும் அது மாதிரி செய்வினை கோளாறுகள் மந்திர தோஷம் தெரியாமல் போய் அதை மிதிச்சுறது தாண்டி போயிடுறது தெரியாமல் போய் அதை சிக்கலில் மாட்டிக்கிறது மெயினாக வீடு பிரச்சனைகள் நல்ல கம்பெனி நல்லா ஆகிட்டே இருந்திருக்கும் திடீர்னு அந்த கம்பெனி வந்து டல்லாகும் இல்லைன்னா ப்ராஃபிட் இல்லாமல் இருக்கும் இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கக்கூடியது இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற இருபத்தி எட்டு இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி மூன்று நாள் கோயம்புத்தூர் போ அங்கேருந்து இருந்து தங்கி ஒரு பெரிய ஃபேக்ட்ரியாக அவங்களுக்கு கொஞ்சம் அந்த இடதோஷ நிபத்திகள்லாம் செஞ்சு மூன்று நாள் அங்கே தங்குறோம் அப்ப அது மாதிரி கம்பெனி தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் கம்பெனிகளாக இருக்கலாம் வீடாக இருக்கலாம் பிசினஸ் சென்டராக இருக்கலாம் இடதோஷங்கள் இந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ ஒரே வரியில் சொல்லணும்னா மிதனராசி என்பர்களே உங்கள் கஷ்டத்திலிருந்து ஜெயிக்கக்கூடிய காலம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு அற்புதமான பலனை ஜெயிக்கக்கூடிய வெற்றிக்கான வாய்ப்பை உறுதி செய்யக்கூடியதாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்று அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய்